Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ரெட்டோட கொஞ்சம் பச்சை பயிரெலாம் சேர்த்து நல்லா சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டிஃபனாகவும் கொடுக்கலாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். டைம் இருந்ததுன்னா நீங்கள் காலையில் செய்ய போகிறீங்கன்னா ஓவர் நைட் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பயிர் ஊறினதுக்கப்புறமா இது மாதிரி தண்ணியெலாம் வடிகட்டுறதுக்காக ஒரு ஜல்லடையில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்துட்டு காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்து இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அதில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்க தேவையில்லை, இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாலே போதும். இப்போ நம்ம அரைச்ச இந்த பயிறு மிக்ஸை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவு உப்பு, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் கப் அளவுக்கு கடல் மாவு சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்கிறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மசாலா டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாற்றி சேர்த்துறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் தண்ணி விட்டு இதை கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும் மாவு கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ செய்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் அடியில் நல்லா வந்து எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுக்கோங்க. இதில் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்கிற அந்த பயிரை மிக்ஸை ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவு ப்ரெட்டு மாதிரி ஷேப் வர மாதிரி போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஓரளவு உள்ளே வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சுற்றிலும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து ஒரு சைடு நல்லா வெந்தது நம்ம திருப்பி போடலாம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து முருகலாகிற வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ஓரளவு இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இப்போ இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இதில் வந்து ப்ரெட்டையும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். லேசாக ப்ரெட்டை வந்து சூடானாலே போதும், ரொம்ப ஓவராக டோஸ்ட் பண்ணணும்னு தேவையில்லை. லைட்டாக அந்த மாதிரி ப்ரெட்டை திருப்பி போட்டு சூடு பண்ணிவிட்டு இதில் நம்ம மேலே வந்து சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே செஞ்சு எடுத்து அந்த அடையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே மறுபடியும் சீஸ் சேர்த்துட்டு இன்னொரு ப்ரெட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ரெண்டு சைடு இந்த மாதிரி கலர் மாதிரி வர வரைக்கும் பொறுமையாக வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதை வெளியில் எடுத்துடலாம். சிம்பிளாக ஹெல்த்தியாக நீங்கள் தாராளமாக இதை வீட்டிலே ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது
இதே மாதிரி நீங்கள் வீட் ப்ரெட்டில் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நீங்கள் மைதா ப்ரெட் யூஸ் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதே மெத்தடில் வீட் ப்ரெட் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நீங்கள் க்ரீன் சட்னி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஆனால் வந்து பேசிக்காக இந்த மாதிரி பயிறு சேர்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக செய்கிற sandwich விட நல்லா டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இந்த அடையை நல்லா சுட்டதும் இந்த சைட்லேயே வந்து நம்ம ப்ரெட்டை போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். சீஸ் போட்டுக்கலாம். மேலே வந்து நம்ம சுட்டு எடுத்த அந்த அடையை வச்சுட்டு திரும்ப ஒரு கொஞ்சமாக சீஸ் சேர்த்துட்டு ஒரு பிளேட் சைஸ் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி கலர் மாறி வந்ததும் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட நீங்கள் கட் பண்ணி பேக் பண்ணி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.